ஜெயலலிதாவால் முடியாததை அமைச்சர் KN நேருவை வைத்து சாதித்து காட்டினார் முதல்வர் ஸ்டாலின். திருச்சி நகராட்சியாக இருந்த காலகட்டத்தில் சுதந்திரத்திற்கு முன்பு நகராட்சி தலைவராக இருந்த ரத்தனவேல் தேவர் தொலைநோக்கு பார்வையோடு நகர் பகுதியில் இருந்து கொஞ்சம் வெளியே சத்திரம் பகுதியில் பேருந்து நிலையத்தை கட்டி பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். அதன் பின்னர் 50 ஆண்டுகளுக்கு முன்பு லூதர் சாமி பிள்ளை திருச்சி மாநகராட்சி தலைவராக இருந்த காலத்தில் 7 ஏக்கர் பரப்பளவு உள்ள மத்திய பேருந்து நிலையத்தை அமைத்தார். ஆனால் அதற்கு அடுத்ததாக பொறுப்புக்கு வந்தவர்களுக்கு அந்த பேருந்து நிலையத்தை மேம்படுத்தும் எண்ணமே வரவில்லை. தற்போது முயற்சியாக திருச்சியில் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையத்தை அமைக்கும் முடிவுக்கு அரசு வந்துள்ளது. 1990ஆம் ஆண்டிலேயே ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை திருச்சி மக்களிடம் இருந்தது. 1994ஆம் ஆண்டு திருச்சி நகரம் மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்ட நிலையில் கரூர் பைபாஸ் அருகில் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் அமைக்க திட்டமிட்டு அந்த முயற்சி தோல்வியில் முடிந்தது. அடுத்ததாக 2004ஆம் ஆண்டு திருச்சி மாநகராட்சி மேயராக இருந்தவர் தேவதானம் பகுதியில் 40 ஏக்கர் நிலத்தை விலைக்கு வாங்கி அதில் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் அமைக்க திட்டமிட்டார். ஆனால் அத்திட்டம் காவிரி கரைக்கு மிக அருகாமையில் அமைந்ததால் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை காரணம் காட்டி நிராகரிக்கப்பட்டது. பின்னர் 2006 திமுக ஆட்சியின் போது ஒருங்கிணைந்த பேருந்து நிலைய திட்டம் மீண்டும் கையில் எடுக்கப்பட்டது. மிகவும் சுறுசுறுப்பாக அதற்கான இடங்கள் தேர்வு செய்யப்பட்டன. பஞ்சப்பூர், மன்னார்புரம், ராணுவ மைதானம், தஞ்சை சாலையில் உள்ள அரியமங்கலம், உரக்கடங்கு உள்ளிட்ட இடங்கள் தேர்வு செய்யப்பட்டன. ஆனால் அதற்குள்ளாக திமுக ஆட்சி முடிந்தது. 2011 admk ஆட்சியை பிடித்ததும் அவர்களும் தங்கள் பங்கிற்கு புதிய இடத்தை தேர்வு செய்ய புறப்பட்டனர் என்று புதிய இட தேர்வுகளும் நடைபெற்றன. பின்பு அதுவும் கிடப்பில் போடப்பட்டதால் அது குறித்து யாரும் பேச முன்வரவில்லை. அது குறித்து கேள்விகளுக்கும் பதில் அளிக்க admk அமைச்சர்களும் முன்வரவில்லை. தற்போது ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் அமைக்க பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வடக்கு மாவட்டங்களை தென் மாவட்டங்களோடு இணைக்கக்கூடிய மையமாக விளங்கக்கூடிய ஒரே மாவட்டம் திருச்சி என்பதால் மக்களின் கூட்டம் அதிகரிக்கும். அதிலும் உங்கள் தீபாவளி பள்ளி விடுமுறை நாட்கள் என்று பார்த்தால் திருச்சியை திணறும் நிலை ஏற்படும். நகரத்திற்குள் 4 இடங்களில் மாவட்ட வாரியாக தற்காலிக பேருந்து நிலையங்களை அமைப்பார்கள். இந்த இக்கட்டான சூழ்நிலைகளை மாற்ற திருச்சி மக்களின் வெகு நாள் கோரிக்கையாகவும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN நேருவின் கனவாகவும் இருந்த ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் 1990இல் பேச தொடங்கி தற்போது 2023ஆம் ஆண்டு கனவு நிறைவேறியுள்ளது. தமிழகத்தில் 2021ஆம் ஆண்டுக்கான சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற திமுக தனது தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டது போட்டியில் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் கட்டித்தரப்படும் என்று அறிவிக்கப்பட்டதை திருச்சி மக்களுக்கு உறுதியளித்தவை போல அதையும் செய்து காட்டி முடித்துள்ளார் முதலமைச்சர் MK Stalin அவர்களும், அதை செய்து முடித்த அமைச்சர் KN Nehru அவர்களும் இதை தொடர்ந்து திருச்சி மக்கள் திமுகவை தொடர்ந்து கொண்டாடி வருகின்றனர். 2026ஆம் தேர்தலில் திருச்சியில் உள்ள 9 தொகுதியும் வெற்றி பெறும் என்று உறுதியாக இதன் மூலம் தெரிகிறது.